Hello everyone, welcome back to Basha samayal. நமக்கு இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான சிக்கன் பிரியாணி தான் எப்படி செய்ய போறோம்னு பார்க்க போறோம். அதுவும் நம்ம சென்னையில பாய் வீட்டு கல்யாணங்களில் கிடைக்கக்கூடிய சிக்கன் பிரியாணி. பார்த்தா மசாலாவே இல்லாத மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ருசியா இருக்கும், மணமா இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ப்ளீஸ் வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் இன்னைக்கு சிக்கன் 1 கிலோ எடுத்திருக்கேன். க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனில் 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம், 3 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சைடில் வச்சிடலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சிடலாம். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை போட்டு இப்போ பிரியாணி சட்டியில் 100 ml எண்ணெய் ஊற்றிக்கலாம். வாசனம் இல்லாத எண்ணெய் தான் சேர்க்கணும். நான் இன்னைக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். 3 பெரிய பெரிய பட்டை, 4 ஏலக்காய், 10 கிராம்பு, 2 பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கலாம். 400 கிராம் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 3லேருந்து 4 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் 100 கிராம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். டேபிள் ஸ்பூனில் சொல்லணும்னா 4 ஸ்பூன். நல்லா கைவிடாமல் கிளறலாம். இப்போ இஞ்சி பூண்டு ஒரு விழுத பச்சை வாசனை போனதுக்கப்புறம் 4 தக்காளி, அதாவது 200 கிராம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கை ஃபுல்லாக புதினாவும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சிடலாம். இப்போ ஊற வச்ச சிக்கனையும் போட்டுட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கறி விட்டுக்கலாம். தயிர் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 2 பெரிய லெமனோட ஜூஸையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி உல வச்ச தண்ணியில் 3/4 கிலோ அரிசி போட்டு அது 50% மட்டும் வெந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மசாலா ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி ரொம்ப வேகக்கூடாது, 50% வெந்தால் மட்டும் போதும். எல்லா சாதத்தையும் போட்டுட்டு ஒரு 150 ml தண்ணி ஊற்றிக்கலாம். 4 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கொத்தமல்லி புதினா கொஞ்சம் சேர்த்துட்டு கரம் மசாலா அரை ஸ்பூன் தூவிக்கிட்டு, நான் இன்னைக்கு கேசரி பவுடர் கொஞ்சம் போட்டிருக்கேன், அதையும் போட்டு மூடி போட்டு தம் போட்டு ஒரு 20 நிமிஷம் கழிச்சு எடுத்தா சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, டிசப்பாயிண்ட் ஆகவே மாட்டீங்க. அந்த சிக்கனில் மசாலாலாம் நல்லா இறங்கி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, டிசப்பாயிண்டே ஆக மாட்டீங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். வீட்லேயே கல்யாண ஸ்டைல் பிரியாணியும் சாப்பிட்றலாம். நான் இன்னைக்கு சிக்கன் 65, கத்திரிக்காய், ஆனியன் ரைதா அண்ட் ஸ்வீட்டுக்கு ஃபிர்னி செஞ்சுருந்தேன். Happy Sunday.